இறைவனும் இறைவியும் ஒன்று. இன்னைக்கு நாம சொல்றோம் பிப்டி பிப்டி இத்தனை பர்சன்டேஜ்னு. சுவாமி அன்னைக்கே ஜட்ஜ்மெண்ட் எழுதி வச்சார், என்னில் சரிபாதி நீயா இருந்து என் சொல்லில் என் செயலில் என் சிந்தனையில் எல்லாத்திலையும் உனக்கு தான் சரிபாதி அப்படின்னு ரொம்ப அழகா சுவாமி அம்பாளுக்கு சரிபாதியாக அர்த்தநாரீஸ்வரராக அப்படியே பார்க்க பார்க்க திகட்டாத அந்த ஆனந்த காட்சி, ஆனந்த தாண்டவம். இப்ப நாங்க பேசுறதெல்லாம் நீங்க கேட்பீங்க, ரசிப்பீங்க. ஆனா அவர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க யாரும் எங்களை திரும்பியும் பார்க்க மாட்டீங்க. இல்ல, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஆனா நாங்க ஆண்டுக்கு ஒரு முறை இதுக்கு தான் தவமா கிடக்குறோம், இதுக்கு தான் தவம் கிடக்குறோம், ஏங்குறோம், எப்பயா வருவ, எப்ப வந்து எங்களை நீ பாப்ப, நீ இப்படி ஒரு தடவை இப்படி இந்த பக்கம் இப்படி திரும்பிட்டீன்னா எங்களுக்கு அப்படியே என்னமோ எத்தனையோ கோடியை எங்க பேர்ல எழுதி வச்சா கூட அவ்வளவு சந்தோஷம் என்ன பண்ணாது, வராது. அவர் என்ன பார்க்க இப்படி திரும்பிட்டாருன்னு சொல்லும் போது ஒரு ஆனந்தம் வரும் பாருங்க.